முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்பொழுது மதுரை சென்றடைந்திருக்கிறார். அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது. தற்பொழுது ரோட் ஷோவிலும் அவர் கலந்து கொண்டிருக்கிறார். அதன் நேரலை காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மதிவாணன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் மதிவாணன், பொதுக்குழுல கலந்து கொள்ள மதுரை வந்திருக்கார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அவருக்கு எந்த அளவுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டு வருது, பயண விவரங்கள் என கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் அருணேஷ். தமிழகத்தின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனி விமான மூலமாக சென்னை விமான நிலையத்திலிருந்து மதுரை விமான நிலையம் இது சரியாக மதியம் ஒரு மணிக்கு வந்தடைந்தார். வந்தடைந்தவர் சிறிய ஓய்வுக்கு பிறகு தற்சமயம் சாலை பவனி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறார். இந்த சாலை பவனி நிகழ்ச்சியானது மதுரை மாவட்டம் பெருங்குடி பகுதியிலிருந்து தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதே சமயம் சாலை பவனி நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலந்து கொள்வதை அடுத்து ஏராளமான திமுக தொண்டர்கள் மற்றும் அப்பகுதியை சார்ந்திருக்கிற பொதுமக்கள் அனைவரும் மிகுந்த ஆர்வத்தோடும் மனமகிழ்ச்சியோடும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை வரவேற்றுக் கொண்டிருக்கின்றனர். அதே போல கட்டுக்கடங்காத கூட்டம் என்பது இருந்து கொண்டிருக்கிற காரணத்தினால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பொதுமக்களினுடைய அன்பை ஏற்க வண்ணமாக திடீரென தனது வாகனத்திலிருந்து கீழே இறங்கி தொடர்ந்து நடைபயணமாக அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களோடு பேசி மகிழ்ந்து வருகிறார். அதே சமயம் அனைத்து மக்களோடும் கைகுலுக்கியும் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து வருகிறார். இந்த பயணம் என்பது தொடர்ந்து கிட்டத்தட்ட இருபது கிலோமீட்டர் தூரம் தொடர்ந்து தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதே சமயம் மதுரையில் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பாக தொடங்கி வைத்த டிவிஎஸ் நகர் மேம்பாலத்தை பார்வையிடுகிறார். அதற்கு பின்பாக இங்கே இருக்கக்கூடிய மதுரையினுடைய முன்னாள் மேயர் முத்துனுடைய திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார். பின்பு தனது உடன் பிறந்த அண்ணனாக இருக்கக்கூடிய மு க அழகிரி இல்லம் என்பது டிவிஎஸ் நகர் பகுதியில் அமைந்திருக்கிறது. அங்கே அவரும் விளையாட்டுத்துறை அமைச்சரும் நேரடியாக வந்து அவர் அவருடைய இல்லத்திற்கு வருகை தருகின்றனர். அரசியல் காரணமாக அவர்களுக்குள் மனதுக்குள் பல்வேறு சர்ச்சைகள் இருக்கிற பட்சத்திலும் கூட சில நாட்களாக அவர்கள் இருவரும் மனதளவில் இணைந்து பயணித்து வருவது அனைவரும் தெரிந்தது. அதே சமயம் இந்த நேரத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மு க அழகிரியினுடைய இல்லத்திற்கு நேரடியாக வருகை தந்து இரவு உணவு இங்கே எடுத்துக்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று கட்சி வட்டாரங்கள் தெரிவித்து வருகிறது. அழகிரியை பொறுத்தவரையில் தற்சமயம் இல்லத்தில் தம்பியினுடைய வருகைக்காக காத்திருக்கிற அந்த நிகழ்வும் இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மதுரையினுடைய பயணத்தை பொறுத்தவரையில் ஒரு முக்கியமான நிகழ்வு என்னவென்று சொன்னால், திமுகவினுடைய பொதுக்குழு கூட்டம் என்பது நாளை மதுரை உத்தங்குடி பகுதியில் நடைபெற இருக்கிறது. கிட்டத்தட்ட தொண்ணூத்தி இரண்டு ஏக்கரில் அழகான ஒரு கூடாரம் அமைக்கப்பட்டு குளிர்சாதன வசதிகள் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. அண்ணா அறிவாலயத்தினுடைய, அதாவது சென்னையில் இருக்கக்கூடிய அண்ணா அறிவாலயத்தினுடைய முகமைப்பு போல தோற்றம் செய்யப்பட்டிருக்கிற அந்த அரங்கத்தில் தான் நாளைய பொழுது பொதுக்குழு கூட்டம் என்பதும் இது சரியாக காலை பத்து மணிக்கு தொடங்கப்பட்டு மதியம் இரண்டு மணிக்கு நிறைவு பெறும் என தெரியப்படுத்தியிருக்கிறது. அதே போல ஏராளமான கட்சி நிர்வாகிகள் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் அனைவரும் வருகை தர இருக்கிற காரணத்தினால் அசைவ உணவுகள் மற்றும் சைவ உணவுகள் என்பது தயார் செய்யப்பட்டு ஏராளமான வதைகளும் அவர்களுக்கு வழங்குவதற்கு ஏற்பாடுகள் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. முதலமைச்சர் இங்கு வருகை தருகிற காரணத்தினால் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார் தொடர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அதே போல முதலமைச்சர் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு நாளை பொதுக்குழு கூட்டத்தை நிறைவு பெற்றவுடன் மாலை ஆறு மணிக்கு சென்னை நோக்கி பயணம் செய்யவிருக்கிறார். அதே போல இந்த சாலை பவனி நிகழ்ச்சியை பொறுத்தமானால் கிட்டத்தட்ட இருபது கிலோமீட்டர் தூரம் என்கிற காரணத்தினால் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் லட்சக்கணக்கான தொண்டர்களும் பொதுமக்களும் ஆங்காங்கே சிறிய இடைவெளியின்றி கூட நீண்ட வரிசையில் காத்திருந்து முதலமைச்சரை பார்ப்பதற்கும் வரவேற்பதற்கும் தயார் நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றனர். இந்த நிகழ்ச்சி என்பது கிட்டத்தட்ட இரண்டு செய்ய வருகிறது. அதே போல பல்வேறு நிகழ்ச்சியில் இருக்கிற பட்சத்தில் கூட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் எல்லாம் கலந்து கொள்வதற்கு வாய்ப்புகள் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அருணேஷ்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி மதிவாணன். மதுரையில் நாளைய தினம் திமுக பொதுக்குழு கூட்டம் நடைபெற இருக்கிறது. இதற்கான பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இரண்டு நாள் பயணமாக முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் மதுரை சென்றடைந்திருக்கிறார். சென்னையில் இருந்து விமானம் மூலம் சென்றடைந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு தற்பொழுது உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது. ரோட் ஷோவிலும் அவர் ஈடுபட்டு வருகிறார். அதன் நேரலை காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஷெலினா வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ஷெலினா, தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
அதாவது தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் வர இருக்கக்கூடிய நிலையில் திமுக சார்பில் பொதுக்குழு கூட்டம் என்பது நாளை நடைபெற இருக்கிறது. இதற்காக தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் இன்று காலை சென்னையிலிருந்து புறப்பட்டு மதுரை சென்றிருக்கிறார். மதுரை சென்ற அவருக்கு காலையிலேயே உற்சாகமாக அங்கிருக்கக்கூடிய தொண்டர்கள், அமைச்சர்கள் என அனைவரும் வரவேற்பு வழங்கியிருந்தார்கள். இந்த நிலையில் தற்பொழுது மாலையில் இன்று ரோட் ஷோ மற்றும் முன்னாள் மேயராக இருக்கக்கூடிய முத்து அவர்களின் சிலை என்பது திறக்க வைக்கப்பட இருக்கிறது. இதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முதலாவது நிகழ்ச்சியாக ரோட் ஷோவில் கலந்து கொண்டு அங்கிருக்கக்கூடிய தொண்டர்களை உற்சாக வரவேற்பு அளித்து வரக்கூடிய நேரடி காட்சிகளை தற்போது பார்த்து வருகிறோம். குறிப்பாக சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள இருக்கக்கூடிய நிலையில் இந்த ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய, அதாவது நாளை நடைபெற இருக்கக்கூடிய இந்த பொதுக்குழு என்பது முக்கியத்துவம் வாய்ந்த பொதுக்குழுவாகவே பார்க்கப்பட இருக்கிறது. கிட்டத்தட்ட ஆறாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் இந்த பொதுக்குழுவில் கலந்து கொள்ள இருப்பதாக திட்டமிட்டிருக்கக்கூடிய நிலையில் பொதுக்குழுவிற்கு முன்னணி நிகழ்ச்சியாக தற்போது இந்த ரோட் ஷோ என்பது நடைபெற்று வருகிறது. மதுரையில புறநகர் பகுதியிலிருந்து மதுரை பல்வேறு பகுதிகளில் இன்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவிற்கு ரோட் ஷோவில் பங்கேற்க இருக்கிறார். வழிநெடுகிலும் தொண்டர்கள், அதே போல பொதுமக்கள் என இரண்டு இரண்டு புறமும் நின்று உற்சாகமாக வரவேற்று வரக்கூடிய நேரலை காட்சிகளை தற்போது பார்த்து வருகிறோம். அங்கு வரக்கூடிய பொதுமக்களுக்கு கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடிய நிலையில்தான் அங்கு இருக்கக்கூடியவர்களுக்கு மாஸ்க் அணிய வேண்டும் என்ற தொடர்ச்சியாக அறிவுறுத்தலும் கூட விடுக்கப்பட்டு வருகிறது. இரண்டு வழிகளிலும் பல்வேறு இடங்களில் கொடிக்கம்பங்கள், அதே போல இரண்டு புறமும் நின்றிருக்கக்கூடிய பொதுமக்களும் திமுகவின் இருவர்ண கொடியை கையில் ஏந்தியவாறும் முதலமைச்சரின் பல்வேறு திட்டங்கள் குறித்தாக விளக்கக்கூடிய வகையிலும் தொண்டர்கள் பதாகைகளை ஏந்தியவாறும் முதலமைச்சரை வரவேற்று வரக்கூடிய காட்சிகளை பார்த்து வருகிறோம். பிரச்சார வாகனத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்பொழுது இந்த ரோட் ஷோவில் பங்கேற்று பங்கேற்று வருகிறார். இன்னும் சற்று நேரத்தில் சாலையில் இறங்கி அங்கிருக்கக்கூடிய பொதுமக்களுக்கும் கை கொடுத்து அங்கிருக்கக்கூடியவர்களை வரவேற்கக்கூடிய உற்சாக வரவேற்பையும் முதலமைச்சர் ஏற்றுக்கொள்ள இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக தான் மதுரை முன்னாள் மேயர் முத்துவின் சிலை என்பது திறந்த திறந்து வைக்கப்பட இருக்கிறது. வெண்கல சிலை என்பது திறந்து வைக்கப்பட இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ச்சியாக இன்று இரவு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஓய்வெடுக்கிறார். அதனைத் தொடர்ந்து நாளை காலை ஒன்பது முப்பது மணி அளவில் சரியாக நடைபெற இருக்கக்கூடிய திமுக பொதுக்குழு கூட்டத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலந்து கொள்ள இருக்கிறார். பொதுவாக பொதுக்குழு கூட்டம் என்பது சென்னையில் இருக்கக்கூடிய ஏதேனும் இடத்தில் தான் நடைபெறும். குறிப்பாக நாற்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகாக மதுரையில் இந்த பொதுக்குழு என்பது பிரம்மாண்ட ஏற்பாடோடு இந்த பொதுக்குழு நிகழ்ச்சி என்பது நாளை நடைபெற இருக்கிறது. பல்வேறு தீர்மானங்களும் கூட இந்த பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு முன்னதாக தான் இந்த ரோட் ஷோ என்பது தற்போது நடைபெற்றிருக்கிறது. ரோட் ஷோவில் பொதுமக்கள் கலந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் பொதுமக்களுக்கு எந்தவித இடையூறும் ஏற்படக்கூடாது என்பதற்காக ஆங்காங்கே காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ரோட் ஷோ செல்லக்கூடிய சாலை முழுவதுமாகவே காவல்துறை கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கிறது. மாற்றுப்பாதையில் வாகனங்கள் செல்லக்கூடிய ஏற்பாடுகளும் கூட செய்யப்பட்டிருக்கிறது. வார விடுமுறை நாள் என்பதனால் போக்குவரத்து நெரிசலை கட்டுக்குள் கொண்டு வருவதற்காகவும் பல்வேறு ஏற்பாடுகளும் கூட அந்த பகுதியில் செய்யப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் தான் இந்த ரோட் ஷோ என்பது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் தூரம் வரையிலும் இந்த ரோட் ஷோ என்பது நடைபெற இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. புறநகர் பகுதியிலிருந்து புறப்பட்டு பல்வேறு இடங்களிலும் முதலமைச்சர் தொண்டர்களை நேரடியாக சந்தித்து இந்த வரவேற்பு உற்சாக வரவேற்பை ஏற்றுக்கொள்ள இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல நாளை நடைபெற இருக்கக்கூடிய பொதுக்குழுவிற்கும் அனைத்து தொண்டர்களுக்கும் அழைப்புதல் என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இருநூறு தொகுதிகளுக்கும் மேலாக வெற்றி பெறுவதற்காக அனைத்து தொண்டர்களும் உழைத்திட வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார். அதே போல பல்வேறு மாற்றங்களும் கூட கட்சியின் சார்பாக வர இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. துணை பொதுச் செயலாளர்களை அதிகரிப்பது தொடர்பான பேச்சுவார்த்தையும் கூட நடைபெற்றிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தார்கள். நாளை அது தொடர்பான அறிவிப்பு கூட வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல சரியாக ஒன்பது முப்பது மணி அளவில் முன்னதாக செயற்குழுவிற்கான அந்த ஆலோசனை என்பது நடைபெறும் எனவும் அதற்கு பிறகாக பொதுக்குழு நிகழ்வு என்பது நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. செயற்குழு தொடங்கிய பிறகாக திமுக செய்தி தொடர்பு தலைவர் டி கே எஸ் முதலாவதாக இருக்கக்கூடிய தீர்மானத்தை வாசித்திருப்பதாகவும் அதற்கு பிறகாக ஒவ்வொருவராக முக்கிய தீர்மானங்களை வாசிக்கப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சில அறிவுரைகளையும் கூட தேர்தல் தொடர்பாக அறிவுரைகள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் என அனைவருக்குமே முதலமைச்சர் விடுத்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே இந்த தேர்தல் தொடர்பான அறிவுரைகள் என்பது அவ்வப்போது நடைபெறக்கூடிய கூட்டங்கள் வாயிலாக முதலமைச்சர் தெரிவித்து வருகிறார். அந்த சட்டமன்ற தேர்தலில் எதிர்கொள்வதற்கு கூடியிருக்கக்கூடிய திமுக சார்பில் அனைத்து ஏற்பாடுகளும் முன்னதாகவே செய்திட வேண்டும் என்பதற்காக தான் ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் செல்லும் பொழுது கூட முதலமைச்சர் ரோட் ஷோ மூலமாக தொடர்ச்சியாக பொதுமக்களை சந்தித்து வருகிறார். அதே போல தொண்டர்களையும் சந்தித்து அவ்வப்போது அந்த தேர்தல் தொடர்பான ஆலோசனைகளும் வழங்கி வருகிறார். அதே போல கட்சியில் இருக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனைகள் தொடர்பாகவும் கேட்டறிந்து வருகிறார். அந்த வகையில் தான் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் மாதம் மாதந்தோறும் சென்று அங்கிருக்கக்கூடிய பொதுமக்களை சந்தித்து பொதுமக்களுக்கான அந்த திட்டங்கள் திமுக சார்பில் கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய திட்டங்கள் எவ்வாறு செயல்படுத்தப்பட்டு வருகிறது என்பது தொடர்பாக கேட்டறிந்து வருகிறார். அதே போல குறைதீர்ப்பு முகாம்களும் கூட ஆங்காங்கே நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தான் தேர்தலை முன்னெடுத்து செல்லக்கூடிய நிலையில் தற்பொழுது மதுரையில் இந்த ரோட் ஷோ என்பது நடைபெற்று வருகிறது.
மதுரையில் நாளைய தினம் பொதுக்குழு கூட்டம், திமுக பொதுக்குழு கூட்டம் நடைபெற இருக்கக்கூடிய சூழலில் எந்த மாதிரியான முக்கிய விஷயங்கள் நாளை இடம்பெறும் என்பது குறித்து விரிவான தகவல்களை வழங்கினீர்கள். உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி செலினா. மதுரை மாவட்டத்தில் தற்பொழுது திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் வாகன பேரணி என்று சொல்லக்கூடிய ரோட் ஷோவில் ஈடுபட்டு வருகிறார். எங்கு பார்த்தாலும் திமுக கொடியுடன் தொண்டர்களும் பொதுமக்களும் அவருக்கு உற்சாகமாக வரவேற்பு அளித்து வருகிறார்கள். அதன் காட்சிகளை நாம் நேரடியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை மதுரையில் இருந்து செய்தியாளர் சுந்தரபாண்டி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் சுந்தரபாண்டி, தற்பொழுது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எந்த பகுதியில் வாகன பேரணியில் ஈடுபட்டு வருகிறார்? போக்குவரத்து மாற்றங்கள் ஏதேனும் செய்யப்பட்டிருக்கா? காவல்துறை பாதுகாப்பு எந்த அளவுக்கு போடப்பட்டிருக்கு? விவரங்கள்.
நிச்சயமாக அருணேஷ், மதுரை பெருங்குடி பெருங்குடி பகுதியில் பகுதியில் ரோடு ஷோ தொடங்கி தொடங்கினார் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின். மதுரை முன்னாள் மேயர் முத்துவின் திருவுருவ சிலை திருவுருவ சிலை திறப்பு விழா மற்றும் திமுக பொதுக்குழு கூட்டம் ஆகியவற்றில் பங்கேற்பதற்காக சென்னையிலிருந்து இன்று பகல் ஒரு மணி அளவில் மதுரை விமான நிலையம் வந்தடைந்த தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு மதுரை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளித்தனர். பின்பு மதுரை இந்த அவனியாபுரம் பகுதியில் உள்ள அம்மி தனியார் விடுதியில் ஓய்வெடுக்க சென்று பின்பு நாலு நாலு முப்பது மணி அளவில் இருந்து பிரச்சார வாகனத்தில் புறப்படும் வாகனத்தில் தமிழக முதல்வர் பெருங்குடி அம்ப அம்பேத்கர் சிலையிலிருந்து ரோடு ஷோவை தொடங்கினார். பெருங்குடி தொடங்கும் பெருங்குடி பெருங்குடியில் தொடங்கும் ரோடு ஷோவை அவனியாபுரம் பைபாஸ், வில்லாபுரம், ஜெயவிழா சாலை வழியாக ஜெயவந்தபுரம் ஜெயந்தபுரம் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் வீரகாளி அம்மன் முன் வைக்கப்பட்டுள்ள நாற்பது அடி நீள தகர நிழற்குடை தோட்டையை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கிறார். பின்னர் அங்கிருந்து முன்னாள் முன்னாள் மத்திய அமைச்சர் மு க அழகிரி இல்லத்திற்கு செல்வதாக செல்லவுள்ள தகவல் வெளியாகிறது. பின்னர் பழங்காநத்தம் வசந்த வசந்தநகர் காளவாசல் வழியாக ஆரப்பாளையம் புதுச்சேரியில் சாலையில் நடைபெறும் முன்னாள் மேயர் மதுரை முத்து சிலை திறப்பில் திறப்பு விழாவில் கலந்து கொண்டு மேயர் முத்து சிலையை திறக்க திறந்து வைத்து சிறப்பு உரையாற்றுகிறார். காவல்துறை தரப்பில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். போக்குவரத்து சார்பில் மதுரை புறநகர் சார்பில்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சுந்தரபாண்டி.
தாய் தமிழ் வாழ்த்திடும் பாடலையா, நீ திராவிட மாடலையா, ஒரு பெரியார் அண்ணா கலைஞர் என நீ மூவரின் கூடலையா, தனியொரு மனிதனை நீ இல்லையே, தமிழகம் உன் பிள்ளையே, எங்கள் மாநில உரிமையை மீட்டெடுத்த நீ முதல்வரின் முதல் முதல்வா. இது போல் ஒரு ஆட்சி இங்கு யாரினி தருவாரோ, இவர் போல இவர் போல யாரினி வருவாரோ.
Madurai மாவட்டத்தின் முக்கிய சாலைகள் வழியாக தற்பொழுது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாகன பேரணி என்று சொல்லக்கூடிய ரோட் ஷோவில் ஈடுபட்டு வருகிறார். அவருக்கு திமுக தொண்டர்களும் முக்கிய நிர்வாகிகளும் பொதுமக்களும் திமுக கொடியை கையில் ஏந்தியபடி உற்சாகமாக வரவேற்பு அளித்து வருகிறார்கள். தற்பொழுது அதன் காட்சிகளை நாம் நேரலையாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மதிவாணன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் மதிவாணன், தற்பொழுது என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு, உங்களுடைய விரிவான தகவலை சொல்லலாம்.
வணக்கம் அருணேஷ். தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மதுரையில் கலந்து பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக தனி விமானத்தின் மூலமாக சென்னையிலிருந்து மதுரை நோக்கி மிகச் சரியாக பதினோரு மணிக்கு மதுரை வந்தடைந்தார். மதுரை வந்தடைந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலினை அமைச்சர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மட்டுமல்லாது முக்கிய நிர்வாகிகள், பொதுமக்கள் அனைவரும் மனதார வரவேற்று மகிழ்ந்தனர். அதே சமயம் சிறிய ஓய்வுக்காக அங்கே இருக்கக்கூடிய தனியார் விடுதியில் தங்கியிருந்தார். தற்சமயம் சாலை பவனி நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார். இந்த சாலை வாகன பேரணியை பொறுத்தவரையில் மதுரை மாவட்டம் பெருங்குடி பகுதியில் ஆரம்பிக்கப்பட்டது. ஆரம்பிக்கப்பட்டு தற்சமயம் வில்லாபுரம் என்று சொல்லக்கூடிய பகுதியை நோக்கி வருகை தந்திருக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஏராளமான தொண்டர்கள் மற்றும் அதே சமயம் பொதுமக்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை வரவேற்பதற்காகவும் பார்ப்பதற்காகவும் மனமகிழ்ச்சியோடு ஆர்வத்தோடு நீண்ட வரிசையில் காத்து கொண்டிருக்கின்றனர். முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பொறுத்தவரையில் மிகுந்த மனமகிழ்ச்சியோடு பொதுமக்களுடைய வரவேற்பையும் அன்பையும் பெற்றுக்கொண்டு ஆர்வத்தின் மிகுதியின் காரணமாக வாகனத்திலிருந்து இறங்கி பொதுமக்களோடு பொதுமக்களாக ஒன்றாக கலந்து கைகுலுக்கி வந்திருந்த பொதுமக்களுக்கு நன்றிகளை தெரிவித்து தற்சமயம் விடை பெற்றிருக்கிறார். தொடர்ந்து அந்த வாகன பேரணி என்பது நடைபெற்று வருகிறது. இந்த வாகன பேரணியை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட இருபது கிலோமீட்டர் மதுரையை சுற்றி நடைபெற இருக்கிறது. வருகை தரக்கூடிய அந்த வழிகளில் சில திட்டப்பணிகள் என்பதும் நிறைவு பெற்றிருக்கிற காரணத்தினால் அதையும் தொடங்கவிருக்கிறார். அதனுடைய அடிப்படையில் நான் பார்த்தோமானால் மதுரை மாவட்டம் வீரகாளியம்மன் ஜெயந்தபுரத்தில் இருக்கக்கூடிய வீரகாளியம்மன் கோயிலில் நீண்ட கால கோரிக்கையான நிழற்குடை அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த நிழற்குடையை பார்வையிடுவதோடு மட்டுமில்லாமல் தொடங்கி வைக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக மதுரை மாவட்டத்தில் ஜெய்ஹிந்துபுரம் மற்றும் டிவிஎஸ் நகர் பகுதியை இணைக்கக்கூடிய ஒரு முக்கிய பாலம் என்பது காணொலி காட்சியின் மூலமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னையிலிருந்து தொடங்கி வைத்திருந்தார். தற்சமயம் அந்த பாலத்தையும் பார்வையிடுகிறார். அந்த பாலத்திற்கு அருகாமையில் தான் மு க ஸ்டாலின் அவர்களுடைய உடன் பிறந்த அண்ணன் அழகிரி இல்லம் இருந்து கொண்டிருக்கிறது. அதே காரணத்தால் அவர் இங்கே வருவார் என்ற எதிர்பார்ப்போடு இங்கேயும் அழகிரியினுடைய ஆதரவாளர்கள் என்று சொல்லக்கூடிய முக்கிய பிரமுகர்கள் அனைவரும் இங்கே வருகை தந்திருக்கின்றனர். அழகிரியை பொறுத்தவரையில் தன் இல்லத்தில் இருந்து கொண்டிருக்கிறார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உறுதியாக பல வருடங்களுக்கு பின்பு சில மனக்கசப்புகள் மற்றும் அரசியல் பிரிவினைகள் இருந்த காரணத்தினால் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பொறுத்தவரையில் அழகிரியினுடைய உடன் பிறந்த அண்ணனுடைய இல்லத்திற்கு வருகை தராமல் இருந்தார். ஆனால் அந்த தற்சமயம் அந்த மனக்கசப்புகள் எல்லாம் மாறி இருக்கிற காரணத்தினாலும் மனதளவில் ஒன்றி போய் இருக்கிற காரணத்தினாலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இங்கே வந்து இரவு உணவு எடுத்துக் கொள்கிறார் என்ற செய்தி இருந்து கொண்டிருக்கிறது. அதே சமயம் நாளை நாம் பார்த்தோமானால் பல்வேறு நிகழ்ச்சிகளில் மிக முக்கியமான நிகழ்ச்சி வரலாற்று செய்தி என்னவென்று சொன்னால் இரண்டு முறை மதுரை மாநகரில் திமுகவினுடைய பொதுக்குழு கூட்டம் என்பது நடைபெற்றிருக்கிறது. தற்சமயம் மூன்றாவது முறையாக மதுரை மாநகர் உத்தங்குடி பகுதியில் இந்த பொதுக்குழு கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. இந்த பொதுக்குழு கூட்டத்தில் மட்டும் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பொதுமக்கள் மற்றும் பார்வையாளர்கள் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று தெரிய வருகிறது. அதே போல ஏராளமான அந்த பொதுக்குழு உறுப்பினர்களும் இங்கே வருகை தர இருக்கின்றனர். இந்த பொதுக்குழுவை பொறுத்தவரையில் என்ன விதமான முடிவுகளை எடுக்கப் போகிறது, அதே போல வருகிற நாடாளுமன்ற மன்னிக்கவும் வருகிற சட்டமன்ற தேர்தலுக்கு என்னென்ன விதமான ஆயத்தமான பணிகளை மேற்கொள்ளப்பட வேண்டும் போன்ற பல்வேறு அறிவுரைகளை வழங்குவதற்காக தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இங்கே இந்த பொதுக்குழு கூட்டத்தை பயன்படுத்திக் கொள்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பொதுக்குழு கூட்டத்தை பொறுத்தவரையில் மதுரை மாநகரில் மூன்றாறு முறையாக நடைபெற இருக்கிற காரணத்தினால் மற்ற அரசியல் கட்சியை சார்ந்த தலைவர்களும் உற்றி பார்க்கக்கூடிய அந்த சூழ்நிலை என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அரசியல் பரபரக்கும் சூழ்நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இங்கே வருகை தந்து அந்த பொதுக்குழு கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. இந்த அனைத்து ஏற்பாடுகளையும் கிட்டத்தட்ட பதினைந்து நாட்களுக்கு மேற்பட்டு தொடர்ந்து வணிக வரித்துறை மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி தொடர்ந்து அனைத்து ஏற்பாடுகளையும் செய்திருக்கிறார். அதே போல தொண்ணூத்தி இரண்டு ஏக்கர் அந்த உத்தங்குடி பகுதியில் அமைந்திருக்கிறது. அந்த இடத்தில் தான் இந்த பொதுக்குழு கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. பொதுக்குழுக்கு வரக்கூடிய அனைத்து தொண்டர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் பொதுக்குழு உறுப்பினர்களுக்கும் அறுசுவை உணவு என்பது வழங்கப்படுகிறது. அதே சமயம் அசைவ உணவுகளும் இங்கே வழங்கப்படுகிறது, சைவ உணவுகளும் வழங்கப்படுகிறது. தொடர்ந்து அனைவரும் எந்தவித இடையூறுமின்றி அந்த உணவுகள் எடுத்துக் கொள்வதற்கான அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பொறுத்தவரையில் இங்கே வருகை தரக்கூடிய காரணத்தினால் பாதுகாப்பு ஏற்பாடுகளை பொறுத்தவரையில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது என்று சொல்லலாம். இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார் தொடர்ந்து வழிநெடுகிலும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அதே போல இந்த சாலை பவனி நிகழ்ச்சி நடைபெறுகிற காரணத்தினால் பொதுமக்களுக்கு எந்த விதத்திலும் இடையூறோ அல்லது போக்குவரத்து நெரிசலோ ஏற்பட்டுவிடக்கூடாது என்ற உன்னத நோக்கத்தோடு மதுரை மாநகர காவல்துறையினர் பல்வேறு மாற்று வழிபாதைகளை பொதுமக்களுக்கு செய்திருக்கின்றனர். அதனுடைய அடிப்படையில் இரண்டு சக்கர வாகன ஓட்டிகள் மற்றும் நான்கு சக்கர வாகன ஓட்டிகள் அனைவரும் மாற்றுப்பாதையில் சென்று கொண்டிருக்கின்றனர். ஆனால் இதுவரை எந்தவித போக்குவரத்து இடையூறும் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பொறுத்தவரையில் மதுரை ஆல ஆரப்பாளையம் பகுதியில் அமைந்திருக்கிற மதுரையினுடைய முதல் மேயர் என்று சொல்லலாம் முத்து என்பவருடைய அந்த திருவுருவச் சிலையை திறந்து வைப்பதற்காக வருகை தருகிறார். அங்கே வருகை தந்துவிட்டு பின்பு நாம் பார்த்தோமானால் அரசு விருந்தினர் மாலையில் ஓய்வெடுக்கிறார். ஓய்வு எடுத்த பின்பு நாளை பொதுக்குழு கூட்டத்தில் கலந்து கொள்கிறார். பொழுது பொதுக்குழு கூட்டத்தில் கலந்து கொள்ளக்கூடிய அவர் என்னென்ன விதமான முடிவுகளை எடுப்பார் என்று தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் மிகுந்த ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றனர். அதே போல இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் மட்டுமில்லாது அமைச்சர்களும் தொடர்ந்து இங்கே வருகை தந்திருக்கின்றனர். இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து, அதாவது இந்த சாலை பவனி நிகழ்ச்சியை பொறுத்தவரையில் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிற காரணத்தினால் அமைச்சர் பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன், அமைச்சர் வணிக வரித்துறை மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி உள்ளிட்டோர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் முதலமைச்சரோடு தொடர்ந்து வருகை தந்து கொண்டிருக்கின்றனர். முதலமைச்சரை பொறுத்தவரையில் பொதுமக்கள் அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய இடங்களில் அவர்களுடைய அன்பை ஏற்று வாகனத்தில் இறந்து இறங்கி கைகுலுக்கி அவர்களுக்கு நன்றியும் தெரிவித்து வருகிறார். சில இடங்களில் தொடர்ந்து இந்த வாகன பேரணி என்பது நடைபெற்றிருக்கிறது. அதே போல அரசியல் பரபரப்பு கூடுதலாக இந்த மதுரை மாவட்டத்தில் தற்சமயம் தொடங்கவிருக்கிறது. அதே போல சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில நாட்களை இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அடுத்தடுத்த கட்சி பணிகள் என்பது ஆரம்பிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. நாம் பார்த்தோமானால் மதுரை மாவட்டத்தில் பொறுத்தவரையில் கடந்த சட்டமன்ற தேர்தலில் ஐந்து தொகுதிகளை திமுக என்பது கைப்பற்றி இருந்தது, ஐந்து தொகுதிகளை அதிமுக என்பது கைப்பற்றியிருந்தது. ஆனால் இந்த முறை இலக்கு என்பது கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது தொகுதியிலேயாவது திமுக கைப்பற்ற வேண்டும் என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்களுடைய எண்ணிக்கை எண்ணமாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த எண்ணத்திற்கு வலு சேர்க்கும் வண்ணமாகத்தான் தற்சமயம் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய இந்த பயணத்தை பார்க்கப்படுகிறது. அதே போல நாளை மதுரை மாவட்டத்தில் இந்த பொதுக்குழு கூட்டம் நிறைவு பெற்ற பிறகு மதுரை மாவட்டத்தில் ஆற்ற வேண்டிய தேர்தல் பணிகள் என்னென்ன, மக்களுக்கு செய்ய வேண்டிய கோரிக்கைகள் என்னென்ன இருந்து கொண்டிருக்கிறது, மத்தியில் மக்களுடைய அத்தியாவசிய தேவைகள் அனைத்தும் செய்யப்பட்டிருக்கிறதா, வரக்கூடிய அந்த சட்டமன்ற தேர்தலுக்குள் முக்கியமான பணிகள் ஏதேனும் இருந்தால் சொல்லுங்கள் என்று சொல்வதற்கான வாய்ப்பு இருக்கவும் என சொல்லப்படுகிறது. அதே போல இங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் முக்கிய கட்சி நிர்வாகிகள் யாவரும் எந்தவித பிளவுமின்றி மனது ஒத்து நமது இலக்கு என்பது இருநூறு தொகுதிகளை கைப்பற்ற வேண்டும் என்பதே இலக்காக இருக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வலியுறுத்தி வருகிற பட்சத்தில் கூட மதுரை மாவட்டத்தில் நிச்சயமாக பத்து தொகுதிகளையும் கைப்பற்ற வேண்டும் என்ற அந்த மதுரை மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அதே போல மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களோடு கலந்துரையாடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று தெரிய வருகிறது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய இந்த சூழ்நிலையில் தான் அவர் இந்த பயணம் என்பது அரசியல் வட்டாரத்தில் ஒரு மிகுந்த பரபரப்பாக பார்க்கப்படுகிறது. அந்த பொதுக்குழு கூட்டத்தை பொறுத்தவரையில் என்னென்ன விதமான உரைகளை ஆற்றவிருக்கிறார் என்ற செய்தி தெரிய வரும். அதே போல அந்த பொதுக்குழு கூட்டத்திற்கு பொறுத்தவரையில் செய்தியாளர்கள் ஆகிய நமக்கு சில நிமிடங்கள், அதாவது பத்து நிமிடங்கள் மட்டுமே ஒதுக்கப்படுகிறது. மீத இருக்கக்கூடிய அந்த நேரங்கள் அனைத்தும் எந்தவித தொலைக்காட்சிகளுக்கும் அனுமதி இல்லை என்று தெரியப்படுகிறது. அதே போல தற்சமயம் உலகத்தை உலுக்கி கொண்டிருந்த இந்த கொரோனா என்பது சில ஆண்டுகளுக்கு முன்பது மக்களை அச்சுறுத்தி வந்தது. ஆனால் தற்சமயம் முழுமையாக அது நம்மை விட்டு விடை பெற்றிருந்தது என்ற மூச்சு ஆற்று ஆற்றுவதற்குள் மீண்டும் பரவ தொடங்கி இருக்கிறது என்ற ஒரு வேதனையான செய்தியை எடுத்து இங்கே இருக்கக்கூடிய சுகாதாரத்துறை அமைச்சர் கூட இது ஒரு மிக வலுவிழந்த கொரோனா தான், யாரும் கவலைப்பட வேண்டாம், ஆனால் முகக்கவசம் என்பது அணிய வேண்டும் என்று சொல்லியிருந்தார். அதனுடைய அடிப்படையில் நாளை நடைபெறக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான ஆயிரக்கணக்கான தொண்டர்கள், பார்வையாளர்கள் அனைவரும் வருகை தரக்கூடிய காரணத்தினால் இங்கே இருக்கக்கூடிய பத்திரப்பதிவுத்துறை மற்றும் வணிக வரித்துறை அமைச்சர் அவர்களுக்கு சில அறிவுரைகளை வழங்கியிருக்கிறார். அனைவரும் அந்த முகக்கவசம் என்பதை கண்டிப்பாக பயன்படுத்த வேண்டும். இந்த கூட்டத்தில் அளவுக்கு அதிகமானோர் வருகிற காரணத்தினால் யாருக்கும் எந்தவித தொற்றும் ஏற்படக்கூடாது என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு அந்த அறிவிப்பு என்பது வழங்கப்பட்டிருக்கிறது.
நாளை திமுக பொதுக்குழு கூட்டம் சிறப்பான முறையில் நடைபெற இருக்கிறது. அனைத்து ஏற்பாடுகளும் சிறப்பாக செய்யப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் இரண்டு நாள் பயணமாக தற்பொழுது முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் மதுரை சென்றடைந்திருக்கிறார். தற்பொழுது ரோட் ஷோவிலும் அவர் ஈடுபட்டு வரக்கூடிய அந்த நேரலை காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திமுக தொண்டர்களும் பொதுமக்களும் திமுக கொடியை கையில் ஏந்தியபடி அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்து வருகிறார்கள். முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் தற்பொழுது பொதுமக்களை நோக்கி கையசைத்து வருகிறார். அதன் காட்சிகளை நாம் நேரலையாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மதிவாணன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் மதிவாணன், தற்பொழுது ரோட் ஷோவில் ஈடுபடக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நாளைய தினம் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள இருக்கிறார், பொதுக்குழு கூட்டத்தில் கலந்து கொள்ள இருக்கிறார். இந்த பொதுக்குழு கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. என்னென்ன தீர்மானங்கள் ஏதேனும் தகவல் வெளியாயிருக்கா? முக்கிய நிர்வாகிகள் யாரேனும் சந்தித்து பேச வாய்ப்பு இருக்கா? கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் அருணேஷ். தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மதுரையில் நடைபெறக்கூடிய பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து கொள்வதற்காக சென்னை விமான நிலையத்திலிருந்து மிக சரியாக பன்னெண்டு மணிக்கு பிற்பகல் பன்னெண்டு மணிக்கு கிளம்பி மதியம் ஒரு மணிக்கு வந்தடைந்தார். ஒரு மணிக்கு வந்தடைந்தவரை கட்சியினுடைய தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள், பொதுமக்கள் அனைவரும் மனமகிழ்ச்சியோடு உற்சாகத்தோடு தொடர்ந்து தளபதி வாழ்க என்ற பல்வேறு கோஷங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் எழுப்பி அவரை வரவேற்றனர். தொடர்ந்து அனைத்து வரவேற்பு நிகழ்ச்சிகளையும் ஏற்றுக்கொண்ட அவர் கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மூன்று மணி நேரம் அருகாமையில் இருக்கக்கூடிய விடுதியில் தங்கி ஓய்வெடுத்திருந்தார். பின்பு மிகச் சரியாக மாலை ஆறு மணிக்கு அவர் அங்கிருந்து அந்த சாலை பவனி என்னும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக தொடர்ந்து வருகை தந்திருந்தார். இந்த சாலை பவனி நிகழ்ச்சியை பொறுத்தவரையில் மிகச்சரியாக மதுரை மாவட்டம் பெருங்குடி பகுதியிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டது. பெருங்குடி பகுதியில் ஆரம்பிக்கப்படக்கூடிய இந்த நிகழ்ச்சியானது மிகச்சரியாக ஆரப்பாளையம் என்னும் பகுதியில் தான் நிறைவு பெறுகிறது. கிட்டத்தட்ட இருபது கிலோமீட்டர் தூரம் இருக்கக்கூடிய இந்த அனைத்து பகுதிகளிலும் பொதுமக்களை பொறுத்தவரையில் தொடர்ந்து நீண்ட வரிசையில் காத்துக் கொண்டிருக்கின்றனர். பிரதான சாலைகளும் இதில் பங்கு பெறுகிறது என்கிற காரணத்தினால் வாகன ஓட்டிகள் மற்றும் போக்குவரத்து நெரிசல் எந்த விதத்திலும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக தொடர்ந்து அந்த தடுப்பு வேலிகள் என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த தடுப்பு வேலிகளுக்குள் பொதுமக்கள் நின்று கொண்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வருகை தருகிற பொழுது அவரை வரவேற்பதற்கு தயார் நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றனர். கிட்டத்தட்ட தற்சமயம் இரண்டு மூன்று கிலோமீட்டர் தூரங்களை கடந்திருக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். வழிநெடுகிலும் பொதுமக்களை சந்தித்திருக்கிறார். அதே போல உற்சாகத்தின் காரணமாக பொதுமக்கள் தந்திருக்கிற அந்த அன்பின் அடையாளமாக வாகனத்தில் இருந்து கீழே இறங்கி பொதுமக்களோடு பொதுமக்களாக கலந்ததோடு மட்டுமல்லாமல் அவர்களுக்கு கைகுலுக்கி இங்கே வருகை தந்து தன்னை பார்த்தமைக்கும் தன்னை வாழ்த்தியமைக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள் என்று சொல்லியிருக்கிறார். அதே போல பொதுமக்களுக்கு பொறுத்தவரையில் எந்தவித ஒரு அடிப்படை பிரச்சனைகள் இருக்கிற பட்சத்திலும் மனுவாக கொடுக்கலாம் கூட என்று இங்கே மதுரை நிர்வாக மதுரை திமுக கட்சியினரின் சார்பாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதனுடைய அடிப்படையில் ஏராளமான பொதுமக்களும் தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி மனுவாக கையில் வைத்துக் கொண்டிருக்கின்றனர். அந்த மனுக்களையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெற்றுக்கொண்டு நிச்சயமாக பரிசீலிக்கப்படும் என்ற உத்தரவையும் பிறப்பித்திருக்கிறார். இந்த சாலை பவனி நிகழ்ச்சியை பொறுத்தவரையில் தற்சமயம் அரசியல் கட்சியை சேர்ந்திருக்கிற முக்கிய பிரமுகர்கள் அனைவரும் செய்து வருவது வாடிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு அரசியலாக கூட பார்க்கப்படுகிறது. இருப்பினும் கூட இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரையில் எந்தவித அரசியல் உள்நோக்கமின்றி பொதுமக்களோடு நாங்கள் சந்திக்க வேண்டும். அதே போல பொதுமக்கள் தானாக விரும்பி இங்கே முதலமைச்சரை சந்திப்பதற்காக வருகை தந்திருக்கின்றனர் என்று சொல்லி வருகிறார்கள் திமுகவினரை பொறுத்தவரையில். அதே போல முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பொறுத்தவரையில் நிறைவு பெற்ற அந்த திட்டப்பணிகளையும் தொடங்கி இருக்கிறார். இந்த சாலை வாகன பேரணியின் பொழுது நிறைவு பெற்றிருக்கிற அந்த திட்டப்பணிகளையும் தொடங்கி வைக்கிறார். அந்த திட்டப்பணிகளை நாம் பார்த்தோமானால் மதுரை பகுதியில் அமைந்திருக்கிற ஜெயந்திபுரத்தில் வீரகாளியம்மன் என்னும் கோயிலில் நிழற்குடை என்பது செய்து முடிக்கப்பட்டிருக்கிறது. அதனை திறந்து வைக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பாக மதுரை டிவிஎஸ் நகர் மற்றும் ஜெயந்திபுரம் பகுதியை இணைக்கக்கூடிய அந்த நீண்ட நாள் கோரிக்கையான அந்த மேம்பால திட்டப்பணிகள் என்பது நிறைவு பெற்று அதனையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலியின் காட்சியின் மூலமாக திறந்து வைத்தார். அதனை தற்சமயம் பார்வையிடுவதற்காகவும் அந்த பாலத்தின் மீது பயணம் செய்வதற்காகவும் வருகை தருகிறார். அதே சமயம் அதற்கு அருகாமையில் தான் அவருடைய உடன் பிறந்த அண்ணன் மு க அழகிரியினுடைய இல்லம் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. இருவருக்கும் அரசியல் சார்ந்த மனக்கசப்புகள் சில ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்தாலும் கூட தற்சமயம் இருவரும் மன ஒற்றுமையோடு இருக்கிற காரணத்தினால் இங்கே அமைந்திருக்கிற அழகிரியினுடைய இல்லத்திற்கு நேரடியாக வருகை தந்து அண்ணனை பார்ப்பதற்கான ஏற்பாடுகள் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல அழகிரியினுடைய ஆதரவாளர்களை பொறுத்தவரையில் மிகுந்த மனமகிழ்ச்சியோடும் உற்சாகத்தோடும் உத்வேகத்தோடும் இருந்து கொண்டிருக்கின்றனர். நீண்ட நாட்களுக்கு பிறகு நாங்கள் விரும்பும் எங்கள் தலைவனை தமிழ்நாட்டைச் சேர்ந்திருக்கிற தமிழ் தலைவன் மற்றும் தமிழர்களுடைய முதல்வன் வருகை தருகிற காரணத்தினால் நாங்கள் மிகுந்த மனமகிழ்ச்சியோடு இருந்து கொண்டிருக்கிறோம் என்று அவருடைய ஆதரவாளர்களும் தெரிவித்து வருகின்றனர். அழகிரியினுடைய அழகிரியினுடைய இல்லத்தை நோக்கி ஏராளமான திமுகவினுடைய தொண்டர்கள் தற்சமயம் இங்கே வருகை தந்து கொண்டிருக்கின்றனர். அதே
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி மதிவாணன்.